நாம துனியா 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 துனியான்னு போறதுனால இந்த ஆண்டின் இறுதிகள் நமக்கு ஒன்றை உணர்த்துகிறது. உன் வாழ்வினுடைய ஒரு வயது குறைந்து போய்விட்டது. சந்தோஷிப்பதற்கு இதில் என்ன இருக்கிறது? ஒருவரை பார்க்கிறோம், சோகமாக வந்து நிற்கிறார், முகமெல்லாம் வாடி வந்து நிற்கிறார். என்னப்பா ஆச்சுன்னு கேட்கிறோம். நஷ்டமாகிவிட்டது என் வியாபாரம் என்று சொல்லுகிறார். இதில் சந்தோஷப்படுபவன் யாராக இருப்பான்? எதிரியாக வல்லவா இருப்பான்? போச்சா, மொத்தமும் போச்சா, இன்னும் போவும் அப்படின்னு சிரிக்கிறவன் யாரா இருப்பான்? கவலை தோய்ந்தவனாக அவன் இருப்பது தன் முதல் குறை போய்விட்டது என்ற கவலை தானே இருக்கும். உன் ஆயுளில் ஒரு ஆயுள் ஒரு வாழ்நாளில் ஒரு வயது குறைந்து விட்டது. கிட்டத்தட்ட 365 சொச்ச நாட்கள் குறைந்து போய்விட்டது. 12 மாதங்கள் உன்னை விட்டு போய்விட்டது. எதை குறித்து நீ சந்தோஷப்படுகிறாய்? அத்தனையும் மிக லாபகரமாக மாற்றி விட்டாயா? எனக்கு சந்தோஷம் வரும் எப்பொழுது? நான் 1 கோடி போட்டு ஒன்றை ஒரு நிறுவனத்தை துவங்கினேன், அது எனக்கு 2 கோடியாக இன்று பரிணாமம் பெற்று நிற்கிறது என்றால் முகத்தில் ஒரு சந்தோஷம் வரலாம். அப்படி சந்தோஷம் யாருக்காவது நிதர்சனமாக தெரிகிறதா? ஆமாங்க, 365 நாளும் பக்காவா கழிச்சிட்டேன். அல்லாஹ்வுடைய சமூகத்துல 365 நாளுங்கிறது எவ்வளவு பெரிய லாபத்தை பெற்று தந்திருக்கு தெரியுமா? அவ்வளவு பெரிய மேன்மையான மகத்துவத்தை நான் பெற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டா பரவாயில்லை. திடீர்னு மலக்குல் மௌத்து எப்ப வர்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அது இந்த காலத்துல சொல்லவே தேவையில்லை. எந்த வயசுங்கிறதெல்லாம் கணக்கே கிடையாது. மௌத்துக்கெல்லாம் அன்னைக்கு வயசை கேட்பாங்க, இன்னைக்கு வயசுலாம் யாரும் கேட்கறது இல்லை. அது ரெண்டாவது தான் கேட்கறாங்க. முதல்ல வயசு தான் கேட்பா. பழைய நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நானும் காதுல கேட்டிருக்கிறோம், வயசு என்ன விட அப்படின்னு கேட்பா. அப்ப கூட நிரம்பமான வயசு தான் சொல்லுவா. 90 வயசு, 95 வயசு அப்படின்னு தான் சொல்லுவா. இன்னைக்கெல்லாம் மௌத்துன உடனே யாரும் வயசெல்லாம் கேட்கறது இல்லை. எப்படியா, எதனாலயா, அவ்வளவுதான். வயசெல்லாம் ரெண்டாவது போயிடுச்சு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் வயசு என்ன சார், 45 வயசுலயா, 30 வயசுலயா, வயசு ரெண்டாவது போயிடுச்சு. அன்னைக்கு வயசு தான் முதல்ல நின்றுச்சு. இன்னைக்கு அதெல்லாம் காரணம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு கொத்து கொத்தா நோய்கள் உள்ள பரவிட்டு இருக்குது. அதிகமான கேன்சர், கேன்சர்லயே நூற்றுக்கணக்கான வகைகளை முன்னிறுத்தி காட்டுகிறார்கள் மருத்துவர்கள். அவ்வளவு தாராளமயமாக நோய்கள் எல்லாம் சுற்றி திரிகிற இன்றைய காலத்தில் நாம சரியா பயன்படுத்தினோமா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டிய காலத்தையும் யோசிக்க வேண்டிய நேரத்தையும் இந்த புத்தாண்டு நமக்கு கற்றுத்தருகிறது. நன்றாக சிந்திக்க வேண்டும் அருளுக்குரிய பெருமக்களே. அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இர்தஹலத்தி துன்யா முதுபிரா, உலகம் உங்களை விட்டு முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு தஹலத்தில் ஆகிரா முக்பிலா, நாளை மறுமை என்பது உங்களை நோக்கி முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. ஒலிகுல்லி வாஹிதத்தின் மின்ஹுமா பனூன். அல்லாஹ் எப்படி ஆகிரத்துக்கு இந்த உலகம் இரண்டும் இருக்கிறது இல்லையா, இரண்டையும் படைத்தான் இல்லையா, அந்த இரண்டுக்குமான மக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ரெண்டுக்கும் பிள்ளைகள் இருக்கான். ஆகிரத்துக்கான பிள்ளைகளும் இருக்கு, துன்யாவுக்கான பிள்ளைகள் இருக்கு. லிகுல்லி வாஹிதி மின்ஹுமா பனூனுன், இரண்டுக்கும் பிள்ளைகள் இருக்குது. ஃபகூனு, எனவே நான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், ஆகிவிடுங்கள். மின் அபினாயில் ஆகிரா, மறுமை பிள்ளைகளாக ஆகிவிடுங்கள். வலா தகூனு மின் அபினாஇ துன்யா, கீழ்த்தரமான இந்த உலகத்தின் பிள்ளைகளாக போய்விடாதீர்கள். துன்யான்னு சொன்னா கீழ்த்தரம்னு அர்த்தமா? துன்யானா கீழ்த்தரம்னு அர்த்தம். தனா எதுனி துன்யா, தனா எதுனு. அப்ப தனான்னா கீழேன்னு அர்த்தம். துன்யாங்கிறதே கீழே, அதனாலதான் அது கீழே இருக்கு. ஆகிறத நம்ம மேலங்கிறோம், ஆளைங்க அப்படிங்கிறோம், மேல போயிட்டார், ஆகிறதுக்கு போயிட்டார், வந்துட்டார், வரவு இங்க. துன்யாங்கிறது கீழே காட்டுறோம் இல்லையா? அப்ப இங்க கீழே, அது கீழ்த்தரம் என்பதை உணர்த்துவதற்காக அதான் நினைச்சாங்கன்னா ஆகிரத்தை கொண்டு போய் கீழே வச்சு துன்யாவை மேல வச்சிருக்கலாம். இல்லப்பா, இதுதான் அடி. அவன் வச்சுக்கிறதுல எல்லாத்துலயுமே ஒரு லாஜிக் இருக்கும். அவன் கீழே வச்சாங்கன்னா அது கீழ்த்தரம்னு அர்த்தம். அவன் வைக்கிறதுல ஒவ்வொன்றையும் அர்த்தம் இருக்கும், சூட்சமும் இருக்கும். இது கீழப்பா, கீழ்த்தரப்பா, அங்க போய் தேடுவியா ஏதாச்சும் ஒண்ணு? அப்ப இந்த உலகத்தின் பிள்ளைகளாக நீங்கள் மாறி விடாதீர்கள், மறுமையின் பிள்ளைகளாக ஆகிவிடுங்கள். இந்த உலகத்துல வந்து நீங்க கவனம் செலுத்த வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அறிவுரையெல்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த துன்யா, இந்த யௌம, இந்த நாள் இருக்கு பாத்தீங்களா, அமல். இது அமல் மாத்திரம்தான். இங்க அமல் செய்யறதுக்கான வழி இருக்கான்னு மட்டும் யோசனை பண்ணுங்க. ஆனா வகதன், நாளை மறுமை வருது பாத்தீங்களா, ஹிசாபுன், கேள்வி மட்டும்தான். சரி சரி, அப்ப கொடுக்கலையா இப்ப கொடுத்துருப்பா, அப்ப செய்யலையா இப்ப செஞ்சிருப்பா, அப்ப பண்ணலையா இப்ப பண்ணிருப்பா அப்படின்னு ஏதாச்சும் அல்லாஹ் அப்படி சொல்லுவான். நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டான். அங்க ஒன்லி கணக்கு பாக்குறது மட்டும்தான். அவன் நேரம் இன்கம் டேக்ஸ் வந்து ரைடு பண்ணி அவன் பாட்டை பிடிச்சி உள்ள தூக்கிட்டு போயிட்டான்னா அப்புறம் ஃபைனோட சேர்த்து அதை இதை போட்டு ஜெயில தள்ளுறதுக்கான வழி நேர்மையா நடந்தா. இன்னைக்கு அப்புறம் இல்ல, பேரம் பேசிலாம் உள்ள கதை முடிஞ்சிருது, பிடிக்கிறது மட்டும்தான் தெரியுது. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் வாரதே இல்லை. ஏன்னா ஒரு அடிமை சிக்கிக்கிட்டான்னு அர்த்தம், அவ்வளவுதான். நம்ம சொல்றதுக்கெல்லாம் இவன் தலையாட்டணும், எப்ப எப்பெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா அதுக்கெல்லாம் நீனு ஒத்து ஊதணும், அவ்வளவுதான். அதுக்கு ஒரு ஆளை ரெடியா வச்சிருப்பான். கொஞ்சம் அன்னைக்கு எதிர் நாம சொன்னா திரும்ப தூசியை தட்டுப்பான் அந்த பையில அப்படிமா, அவ்வளவுதான். அல்லாட்ட இதெல்லாம் நடக்காது. நேர்மையான அங்க நீதிமன்றம் அது. அந்த இடையில எல்லாம் கையூட்டெல்லாம் செய்ய முடியாது. அந்த கேள்வி கணக்கு மட்டும்தான் அங்கே வந்து அமல் செய்ய முடியாது. எனவே நீங்க இந்த உலகத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. அலிரதியெல்லாம் சொல்ல, இந்த உலகத்தை சரியா பயன்படுத்திக்கப்பா.
ஆண்டு முடியுதுன்ன உடனே புத்தாண்டு தொடர்கிறதுன்ன உடனே எதை வச்சுப்பா நீ சந்தோஷப்படுற, எதை வச்சு ஆனந்த கூத்தாடுற, எதை வச்சு மகிழ்ச்சி பெருக்க எடுக்கிற? அதனாலதானே என்னவோ வெடிய போட்டு கொளுத்துறானோ, என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஒட்டு மொத்தமும் இதோட முடிஞ்சு போச்சுன்னா எல்லாம் கருகி சாம்பலா போச்சு, முடிஞ்சு போச்சு. சந்தோஷத்தின் வெளிப்பாடாக அதை வந்து அல்லாஹ் அவன் மனசுலயும் அதுதான் புகுத்தி இருக்கிறான். சந்தோஷத்தின் வெளிப்பாடு என்ன? வெடிய கொளுத்துறா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டு மொத்தத்தையும் அடிச்சு நாசமாக்கிறடா, முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் தான் உள்ளத்துலயும் போட்டிருக்கிறான், சும்மா ஒண்ணும் போட இல்லையே. அல்ல அதுக்குள்ளே ஒரு படிப்பினையை வச்சிருக்கிறான். இந்த பாரு, நீ கொளுத்துற வெடிமாறு தான் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதுல எங்க சந்தோஷம் இருக்கு?